இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இந்த உலகத்தில் தான் தான் அறிவாளி, நமக்கு தான் எல்லாம் தெரியும், எனக்கு மிஞ்சினவன் எவனுமே கிடையாது என்று எவன் ஒருவன் தற்பெருமை கொண்டு வாழ்கிறானோ, அனைவரையும் மட்டம் தட்டி சும்மா நான் தான் என்று எவன் ஒருவன் வாழ்கிறானோ அவன் ஆண்டவரின் மட்டில் மடையன். புச்சாலி பெருமை பீத்திக்காத, நீ மடையன் என்று இன்றைய முதல் வாசகம் போய் சொல்லுது. அப்படின்னா அர்த்தம் எப்படின்னா, தற்பெருமை கொள்ளாதே, வல்லவனுக்கு வல்லவன் வையகத்துல உண்டு. நீ ஞானம் சொல்ற பத்தியா, அந்த ஞானம் கூட கடவுளை பொறுத்த மட்டில் மடமை, இது ஒண்ணுமில்லை. நாம் சொல்ற ஞானம் ஞானம் ஞானம், நாம் சொல்ற அந்த ஞானம், அந்த அறிவினுடைய உச்சி, அந்த அறிவின் உச்சம் ஞானம் சொல்ற முடியாது. அந்த ஞானம் கூட ஆண்டவருடைய அறிவை பொறுத்த மட்டிலே மடமை, ஒண்ணுமே கிடையாது. எனவே யாரும் தற்பெருமை கொள்ள வேண்டாம் என்று இன்றைய வாசகங்கள் நம்மை தியானிக்க அழைக்கிறது. சமீபத்தில் மறைந்த நகைச்சுவை நடிகர் குமரிமுத்து அவருடைய பேட்டி, இப்ப நீங்களும் பார்க்கலாம், யூடியூப்ல அதை போட்டு பாருங்க பார்ப்போம். அவருடைய பேட்டியில அற்புதமான கருத்து கூறியிருப்பார். 11 கீழ்கணக்கு நூல்களில் ஒரு புத்தகம் நாலடியார். அந்த நாலடியாரில் இருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு செய்யுளை சொல்லி விளக்கம் சொல்லுவா பாருங்க பார்ப்போம். பல கற்றோம் யாம் என்று தற்புகழ வேண்டாம், பல கற்றோம் யாம் என்று தற்புகழ வேண்டாம். நான் எல்லாத்தையும் படிச்சுட்டேன், அப்படி இப்படி, என்னை விட அறிவாளி புத்திசாலி எவனும் இந்த உலகத்துல கிடையாது, நான் தாண்டா டாப்பு, எனக்கு எல்லாம் தெரியும், நான் மெத்த படித்த மேதாவி அப்படின்னு தற்புகழ வேண்டாம். பல கற்றோம் யாம் என்று தற்புகழ வேண்டாம். அலை கதிர் ஞாயிறை கை குடையும் காக்கும். நம்ம சூரியன் சூரியன் சொல்ற பாருங்க, எவ்வளோ பெரிய சூரியன், இந்த உலகத்துக்கே அது வெளிச்சம் கொடுக்குது. நெருப்பு பிழம்பு, இப்படி அக்னியை கக்கும், நடக்க முடியுமா வெயில்ல? ரோட்ல இருக்கிற தாறு உருகி ஓடும், அனல் அப்படி அப்படிப்பட்ட அப்பேற்பட்ட ஒரு சூரியன் அந்த ஒரு பிழம்பை கை குடையும் காக்கும். கையில சின்ன கொடை புஷ்ணி ஈஸியா மறைச்சின்னு போயிடலாம். நீ கைக்குடையும் காக்கும். சில கற்றார் கண்ணும் உளவாம், பல கற்றார்க்கு அச்சாணி அன்னதோர் சொல். நல்லா மெச்ச படிச்ச மேதாவிக்கு சின்ன ஒருத்தவன் ஒன்றும் படிக்காதவன் தான் அவனுக்கு மெயின் மேட்டராகவே இருப்பான். அவன் இல்லைன்னா அவன் காலி. மெத்த படிச்சவனுக்கு ஒன்றும் இல்லாத அவன் தான் கீவேட. அவன் போயிட்டா முடிஞ்சு போச்சு உங்க கதை அப்படி இருப்பான். அதனால என்ன பண்ணாத, எல்லாம் தெரியும் என்று மார்தட்டி கொள்ளாதே, பலகற்றோம் என்று தப்புகழ வேண்டாம். அலை கதிர் ஞாயிறை கைக்குடையும் காக்கும். முதல் வாசகம் பாருங்க இன்னைக்கு. எவரும் தம்மை தாமே ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம். ஏமாத்திக்காதீங்க. தங்களை ஞானிகள் என்று கருதி கொள்வோர்கள் தங்களை மடையராகட்டும். நம்மெல்லாம் மடையர்கள், ஒன்னும் இல்லை எங்களுக்கு அப்படி சொல்லட்டும். இவ்வுலக ஞானம் கடவுளின் முன்பாக மடமையாக உள்ளது. இவ்வுலக ஞானம் ஆண்டவர் முன்பாக ஒண்ணுமில்லை, உண்மை கிடையாது. எனவே நாம பெரிய மேதாவி என்று மார்தட்டி கொள்ள வேண்டாம். கடவுள் எல்லாரும் ஒன்றையும் சாதாரணம், ஆண்டவர் சாதாரணம். பெரிய ஞானி கூட நிறைய தப்பு பண்ணுவான். ஒரு சின்ன கதை ஒன்று சொல்லுவாங்க, தாமஸ் ஆல்வா எடிசன். அது உண்மையா போய் ஒரு கதையா சொல்லுவாங்க. அவன் என்ன பண்ணாராம், தன்னுடைய அந்த ஆய்வு செய்கின்ற அந்த அறையில ஒரு அந்த கடிதம் லெட்டர்லாம் படிக்கிற அந்த அறையில் என்ன பண்ணாராம், அவர் வந்து ரெண்டு பூனை வளர்த்துருக்காரு. அவர் ஒரு பெரிய அம்மா பூனை, ஒரு குட்டி பூனை. அந்த பூனை என்ன பண்ணுமா, கது வந்து சொரண்டும் சொரணும். ஏன்னா திறக்க இவர் ஒரு படிக்கை விட்டு போய் திறந்து விட்டு வருவார், திரும்பி போட்டு திரும்பி போய் என்ன பண்ணும், சொரணும். ஏன்னா வெளியே போறணும். ஒரு தொல்லை, என்னடா அந்த பூனைங்க இல்லையா, திறந்து விட்டா உள்ள வருது, கொஞ்சம் வெளியே போகிறது, திரும்பி போய் திறந்து விடணும். இதே ஒரு தொல்லையாக போச்சு. ஒன்று பண்ணலாம், கதுவுல ரெண்டு ஓட்டை போட்டுடலாம், அது ஃப்ரீயாக போட்டு வரட்டும் அப்படின்னு சொல்ல அவர் ரெண்டு ஓட்டை போட்டார். ஒரு பெரிய ஓட்டை, ரெண்டு பூனை போயிட்டு வரும்ல, ரெண்டு ஓட்டை போட்டார். அப்படியே கொஞ்ச நாள் போச்சு. அப்புறம் தான் அவரே சிந்திக்கிறாரு, தான் பண்ணது எவ்வளவு ஒரு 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 முட்டாள்தனம் என்று, ஒரு மடமை என்று. என்ன யோசிச்சு நீங்க யோசிச்சு பாருங்க, என்ன என்ன அவர் யோசிச்சிருக்கலாம் சொல்லுங்க பாப்போம். நீங்க ஒரு ஃபியூ செகண்ட் உங்களுக்காக.
யோசிச்சிங்களா? சரியா சொல்லியிருந்தா வெரி குட், இல்லைன்னா தெரிஞ்சுக்கங்க. அவர் போட்டது ஒரு பெரிய ஓட்டை, ஒரு சின்ன ஓட்டை. நல்லா கவனிங்க, அந்த பெரிய ஓட்டையிலேயே பெரிய பூனையும் போகும், சின்ன பூனையும் போகும். இது அவருக்கு தெரியல. சொன்ன இல்லையா, எவ்வளோ பெரிய ஞானியா இருக்கலாம், அவன் மடையன் தான் வகையில். அதாங்க சொல்றாங்க பாருங்க பாப்போம், நீங்க எவ்வளவு பெரிய ஞானியா கூட இரு, கடவுள் மத்தி கடவுளை பொறுத்தவரை நீங்கெல்லாம் மடையர்களாக இருங்கள். யாரும் பெருமை பாராட்டி கொள்ள வேண்டாம். நான் அப்படி, நான் அப்போலோ சேர்ந்தவன், நான் பவுலோ சேர்ந்தவன், நான் கேபாவை சேர்ந்தவன், ஒன்றும் கிடையாது. இந்த பெருமை ஒண்ணுக்கும் புண்ணியப்படாது. இந்த பெருமை ஒண்ணுக்கும் புண்ணியப்படாது. கடவுளுடைய பிள்ளை, அவருடைய பாதம் நடப்ப, அதுதான் உனக்கு புண்ணியத்தை கொடுக்கும் உனக்கு. புரியுதுங்களா? சொல்ற பாருங்க பாப்போம், நான் அப்பல்லோவை சார்ந்தவன், நான் கேபாவை சார்ந்தவன், நான் பவுலை சார்ந்தவன் என்று இது ஒண்ணுக்கும் உதவாது. புரியுதுங்களா? இவை ஒன்றுக்கும் உதவாது. எனவே நீங்களா பண்ணுங்க, கடவுளுடைய வார்த்தையை கேட்டு தற்புகழ்ச்சி கொள்ளாமல், ஆணவம் கொள்ளாமல் தாழ்ச்சியோடு வாழுங்கள். ஏசப்பா சொல்லுவார் பாருங்க நற்செய்தியில, ஒரு திருமண விருந்து நீ கலந்துக்க போற, முதல் இருக்கையில போய் உட்காராத, முதல் இருக்கையை தேடாத, ஃபர்ஸ்ட் இருக்கவனும் போகாது, கடைசி இருக்கையில போய் உட்காரு, கடைசி இருக்கையில போய் உட்காரு. இப்ப திருமண வீட்டில் பார்ப்போம், ஐயோ வேண்டும் அங்க உட்காந்துருக்காரு, வருவான், உன்னை கூட்டுன்னு வந்து முன்ன உட்கார வைப்பான். உன்னுடைய தாழ்ச்சி உன்னை முன்னுக்கு கொண்டு வரும் வழிய, உன்னுடைய ஒரு போலி கௌரவம் உன்னை முன்னுக்கு கொண்டு வர. எல்லாம் தெரியும், என்ன பண்ணது நீ அப்படின்னு நினைக்காத, உனக்கு தெரியாது. இன்னைக்கு இப்ப நட்சத்திரம் பார்க்கலாம். இன்னைக்கு முதல் சீடரை அழைக்கின்ற நிகழ்ச்சி, லூக்கா 5:1-11. நல்லா கவனிங்க. பேதுரு, அந்திரேயா நல்லா அவங்க மீனவங்க, அவங்களாம் அவங்களுக்கு தெரியும் எங்க மீன் படும், அதிகமா மீன் படும், எங்க போனா மீன் அதிகமா கிடைக்கும் இல்லையா, எப்படி எப்படி அது. ஏன்னா அவங்க பரம்பரை மீன் தொழில் செய்யறவங்க, மீன் தொழில் செய்யறவங்க. அவங்க சொல்றாங்க பாருங்க, ஐயா இரவு முழுவதும் நாங்கள் பாடுபட்டு உழைத்தும் ஒன்றும் கிடைக்கவில்லை. நைட்டு ஃபுல்லா நாங்கள் வலை போட்டோம் ஐயா, அங்க போட்டோம், இங்க போட்டோம், எங்க போட்டோம், எங்க சுத்தம், ஒன்றும் கிடைக்கல. அப்போ ஏசப்பாட்ட வார்த்தை பாருங்க பார்ப்போம். சீமோனை நோக்கி ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும் வலைகளை போடுங்கள். மீனவனுக்கு தெரியல, ஏசப்பா மீனவர் கிடையாது, அவங்க அப்பா தச்சு வேலை செய்கிறவர், தச்சு வேலைக்கு உடனே உழைப்பாளி அவர்.
பாருங்க, மீனவர்களுக்கு வழிகாட்டுறாரு பாருங்க. அதனால நீ பெரிய மேதாவி நினைச்சுக்காத, உனக்கும் மேல மேதாவி ஏசப்பா ஆண்டவர் இருக்காரு. அவர் முன் நம்மெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. உதாரணம் சொல்றாங்க பாருங்க, பார்த்தீங்களா, இன்னைக்கு மீனவர்களுக்கு மீன் பிடிக்க ஏசப்பா என்ன பண்றாரு, வழி அங்க சொல்லுகிறார். சும்மா சொல்லிட்டு போயிடுறாரா? பலன் இல்லையா? இங்க பார்த்து பாருங்க பாப்போம். இங்க அப்படியே அவர்கள் வலையை போட்டார்கள். பெரும் திரளான மீன்கள் வந்து மாட்டி வலை கிழிய தொடங்கியது. உங்க வார்த்தை பாருங்க, வலை கிழிய தொடங்கியது. மற்ற படகிலிருந்து தங்கள் கூட்டாளிகளை சைகை காட்டி வாங்க வாங்க வாங்க, ஓ மீன் வாங்க வாங்க, ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்க கூப்பிடுறாங்க. என்ன பண்ணாங்க? இரு படகுகளையும் மீன்களால் நிரப்பிட்டாங்க. ரெண்டு படகு ஃபுல்லா மீன். சொன்னது யாரு? ஏசப்பா வச்சு. மீனவர்களுக்கு ஏசப்பா சொல்றார். சகோதரர்களே, ஞானம் ஆண்டவர் முன் மடமை ஒண்ணும் கிடையாது. எனவே நாம் தற்புகழ்ச்சி கொள்ளாமல், தற்பெருமை கொள்ளாமல், நான் தான் எல்லாம் வேண்டாம், தேவை கிடையாது. ஆண்டவர் தான் எல்லாம் அப்படின்னு வாழணும். அவர் தான் எனக்கு முன்னாடி போறார். அவர் போயிட்டு அவரோட பாதத்தை பின்பற்றி நான் போறேன். அப்படிப்பா பாப்ப நீ கற்றோர் முன் கல்லாதவர் நீ தலை வணங்கி நில்லு. எப்படி ஒரு நெல்மணி, உதாரணம் சொல்லுங்க, ஒரு நெல்மணி விளைய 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 தாழ்ச்சியோட தலை கவிழ்ந்து நிற்குமா. தமிழுடைய ஒரு பாட்டு பாருங்க, இது திருக்குறள் நினைக்க, திருக்குறள் சம்திங் ஏதோ தமிழ் குறள் இப்படி வரும் வரும் அந்த மாதிரி வரும், எனக்கு தெரியல. நீங்க முடிஞ்ச கமெண்ட்ல போடுங்க பாப்போம், இது என்ன அது செய்யுள்னு சொல்லிட்டு. நெல்மணி வளர வளர வளரதான் என்ன பண்ணுமா, நெல்மணி தாழ் தலை கவிழ்ந்து நிற்குமா. அது மாதிரி என்ன பண்ணுங்க நீங்க, உனக்கு பெருமை புகழ் பாட்டெல்லாம் குவிய குவிய அப்படின்னா நீ தாழ்ச்சியோட இருக்கணும், நீ தாழ்ச்சியோட இருக்கணும். பெருசா நீ அப்படி பந்தா பண்ணிக்கிட்டு அவசியம் கிடையாது. எனவே ஆண்டவர் முன் ஞானம் என்பது மடத்தனம், மடமை என்று நற்செய்தி நமக்கு முதல் வாசகம் நமக்கு சொல்லுகிறார். இன்னைக்கு திருப்பாடல பாருங்க பார்ப்போம், 24. இந்த உலகம் முழுமையும் ஆண்டவருடையது. இந்த உலகம் முழுமையும் ஆண்டவருடையது. அவருக்கு இந்த உலகம் அவருக்கு சொந்தமான உலகம் மொத்தமும் அவருடைய ஆசை நிறைஞ்சிருக்குது, இந்த உலகம் நிறைஞ்சிருக்குது. பாருங்க பார்ப்போம், மண் உலகும் அதில் நிறைந்த யாவும் ஆண்டவருடையன, எல்லாம் அவருடையது. பாருங்க பார்ப்போம், நில உலகும் அதில் வாழ்வன யாவும் அவருக்கு சொந்தம். கடல்கள் ஆறுகள் அனைத்தின் மீதும் ஆண்டவருக்கு அதிகாரம் கொண்டவர்.
அப்பேற்பட்ட பிரபஞ்சத்துல மனுஷன் ஒரு சாதாரண ஒரு புழு பூச்சி போல. எனவே நீ என்ன பண்ணாத, பெரிய இது மாதிரி தற்பெருமை கொள்ளாதே, தற்புகழ்ச்சி கொள்ளாதே, ஆணவம் கொள்ளாதே. ஒரு நெல்மணி எவ்வாறு தன் நெல்மணிகளை முத்த முத்த முத்தனா பண்ணுமா, அது தலை வணங்கி கவுது. அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், நம்ம எவ்வளவு வளரு நீ, அனைத்துக்கும் காரணம் ஆண்டவர் ஐயா. என் வளர்ச்சி ஆண்டவர் போட்ட பிச்சையா என்று எப்படி எவ்வாறு ஆண்டவர் முன்னில் தாழ்ந்து நிற்கிறாயோ, எந்த அளவுக்கு நீ தாழ்ச்சியோடு இருக்கிறாயோ, கடவுள் அந்த அளவுக்கு உன்னை உயர்த்துவார். உதாரணம் அன்னை மரியாதை பாருங்க பாப்போம். மரியாதை பாருங்க, அம்மாவை பாருங்க பாப்போம். நீங்க இதோ ஆண்டவருடைய அடிமை. ஒரு அம்மா பயம் ஆயிடுச்சு, எப்படி நிகழும்னு கேட்கறாங்க. கடவுளால் ஆகாது ஒன்றுமில்லை என கபிரியேல் தூதர் சொல்றாரு. உணர்றாங்க, ஆமா இல்லையா, ஆண்டவர் எல்லாம் நடக்கும். ஆண்டவரே இதோ உமது அடிமை, உமது வார்த்தை என்னவோ அப்படி எனக்கு ஆகட்டும். அன்னை மரியா தன்னை தரை மட்டும் அவர் தாழ்த்தினார், எனவே ஆண்டவரை உயர்த்தினார். புரியுதுங்களா? எனவே உயர்த்தினார். இந்த இவ்வாறு தாழ்ச்சி உயர்வு என்பது நற்செய்தியில அந்த பைபிள்ல பல இடங்கள்ல இருக்கும். அதுக்கு மிக சிறந்த உதாரணம் தெரியுங்களா? ஏசப்பாவுடைய அந்த எந்த நிகழ்ச்சி சொல்வது, பாதகழுவும் சடங்கு. ஏசப்பா என்ன பண்ணாரு? தன்னுடைய ஆடைகளை களைந்தார். ஆடை என்பது மாட்சிமை, ஆண்டவருடைய மாட்சிமை, ஆண்டவருடைய கௌரவம், ஆண்டவருடைய மகிமை அனைத்தையும் மக்களுக்காக, மக்களுடைய அழுக்கை கழுவுவதற்காக அவர் என்ன பண்ணார்? அனைத்தையும் களைந்து அடிமையின் துண்டை கட்டிட்டாரு. நமக்காக அவர் தாழ்ந்து வந்தார். தரை மட்டும் பாதத்தை கழுவுறார், சீடர்களை பாதத்தை கழுவுறார், பாதத்தை கழுவுறார். பாருங்க எந்த அளவுக்கு அவர் தன்னை தாழ்த்தி என்ன பண்றாரு, அவர் அந்த பாதத்தை கழுவுறாரு. அது பாருங்க, அப்போ மீண்டும் தன் மாட்சி ஆடைகளை உடுத்தி போய் அமர்ந்து சொல்லுவார். இப்ப சொல்லுங்க, நான் என்ன பண்ண, நான் யார், நான் நீங்கள் போதகர் ஆண்டவர். ஏன்னா நீங்க ஆண்டவர்னு சொல்றீங்க, போதகர்னு சொல்றீங்க. ஆண்டவரும் போதகருமான நானே உங்கள் பாதங்களை கழுவுறேன்னு சொன்னா நீங்களும் என்ன பண்ணுங்க, மற்றவருடைய பாதங்களை கழுவுங்க, தாழ்ச்சியோடு இருங்க. இயேசுவின் வார்த்தை, தாழ்ச்சியோடு இருங்க. பிலிப்பியர்ல திரு பவுல் சொல்லுவார், கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் தன் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதாமல், கடவுள் அவர் என்ன பண்ணாரு, அதிலேயே பிடிச்சிட்டு இல்லாம என்ன பண்ணாரு, அடிமையின் கோலம் பூண்டு, மனுஷனா வந்து அடிமையின் கோலம் பூண்டு சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு தன்னை கீழ்ப்படிபவராக்கினார்.
இயேசு என்ன பண்ணாரு? கடவுள் நிலையை விட்டுட்டு இறங்கி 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 வந்து அடிமையாக மாறினார் நமக்காக. எதுக்கு? என் பிள்ளைகள் மீட்கப்படணும், என் பிள்ளைங்க பாவத்துல மீண்டும் வெளியே வரணும். ஏசப்பா செஞ்ச வேலை இது இல்லையா? வந்தார். எனவேதான் கடவுள் அவரை மிகவே உயர்த்தி. இங்க தாழ்ச்சி வரும்பொழுது உயர்வு நிச்சயமா இருக்கும். வினைக்கு எதிர்வினை உண்டு. எந்த அளவுக்கு ஒரு பந்து அடிக்கும் அது திரும்பி வரும். வினைக்கு எதிர்வினை உண்டு. நீ தாழ்ச்சியோடு இரு, உயர்த்தப்படுவாய். நீ ஒன்னே தாழ்ச்சிக்கோ, நான் ஒன்னே நீ உயர்த்திக்கோ, தாழ்த்தப்படுவாய். புரியுதுங்களா? மிக சிறந்த அற்புதமான விஷயம் இது. இன்னைக்கு நம்ம தியானிக்கிற விஷயம் இன்னைக்கு. எனவே சகோதர சகோதரிகளே, எவ்வாறு தூய பவுல் சொல்கிற மாதிரி கடவுளுடைய பார்வையிலே ஞானம் ஒன்றுமில்லை. இந்த உலகம் திருப்பார்ல, இந்த உலகம் ஆண்டவருடையது. நம்ம அது சிறு புள்ளி. நாம இயேசு சொல்ற மாதிரி பேதுருவுக்கு மீனவருக்கு ஏசப்பா வழி சொல்றார். பலகற்றம் என்ன பண்ணாத, நீ பெரிய பந்தா பண்ணாத, அவ்வளோ பெரிய சூரியனை சின்ன ஒரு கோடை மறைச்சிடும். எனவே தற்புகழ்ச்சி வேண்டாம் என ஏசப்பா நமக்கு அறிவுறுத்துகிறார். சகோதர சகோதரிகளே, நம் வாழ்க்கையிலே நாம் இதை கடைபிடிப்போம். நிச்சயமாக நாம் நம்மை தாழ்த்தினால் கடவுள் நம்மை எல்லோருக்கும் மேலாக உயர்த்துவார். இது சத்தியம். நன்றி, நாளை சந்திப்போம்.